Spiritual T V நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு அடியேனாகிய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் ஆகிய நான், ஐயா ஹரிஹர சர்மா அவர்களும் இந்த வருஷம் எப்படி இருக்குது ஆங்கில புத்தாண்டு. பொதுவாகவே நம்ம வந்து தமிழ் மாதங்களையும் தமிழ் வருஷங்களையும் தான் கடைபிடிக்கிறது. ஆனால் உலகம் இருக்கக்கூடிய நிலைமையின் காரணமாகவும் உலகத்தின் தத்துவ தத்துவத்தின் காரணமாகவும் ஆங்கில ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது, பொதுவாக இந்தியாவுக்கு எப்படி இருக்கும், நம்முடைய நாட்டுக்கு எப்படி இருக்கும், பொதுவான பெயர்ச்சிகள் என்னென்ன, வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி, அதாவது குரு, சனி, ராகு, கேது இவர்களுடைய பெயர்ச்சிகள் இருக்கா, இது என்ன அளவுக்கு ஒரு ஒரு ராசியும் தாக்கும் பாதிக்கும் அப்படின்றதையும் என்னென்ன ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் ஒன்று ஒன்றாக வருஷப்படுத்தி பார்க்கலாம்.
அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, இந்த புத்தாண்டு உங்களுக்கு என்னென்ன காரியத்தை தருது, என்னென்ன நல்ல காரியத்தை தருது, என்னென்ன கெடுகாரியங்களை தருது. ராசிநாதனான குரு பகவான் இந்த வருஷம் பிறக்கும்போது நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு உண்டான அத்தனை கம்ஃபர்ட் ஜோனையும் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள், வண்டி வாகனங்களை மாற்றக்கூடிய காலகட்டங்கள், வீடை ரெனோவேஷன் பண்ணக்கூடிய காலகட்டங்கள், தாயின் உடல் நலத்தில் கடந்த காலகட்டங்களில் இருந்த தொந்தரவுகள் விலகி நல்லபடியாக அவங்க வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள், உடல் உபாதைகள் விலகக்கூடிய காலகட்டங்கள். என்ன சாமி ரொம்ப நல்லதாக சொல்லிட்டீங்க, சந்தோஷம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, குரு பகவானால் உங்களுடைய ராசியை அஞ்சாவது மாதத்துலேருந்து பத்தாவது மாதம் வரையிலும் பார்க்கக்கூடியது. அப்போ இந்த அஞ்சாவது மாதத்துலேருந்து பத்தாவது மாதம் வரையிலும் பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், எடுத்த முயற்சிகள் ஜெயமாகக்கூடிய காலகட்டங்கள் மற்றும் உடல்நல தொந்தரவுகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது பத்தாவது மாதத்துலேருந்து பன்னெண்டாவது மாதம் வரையிலும் குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்துல போகிறாரு. ராசிநாதன் ஆறாம் இடத்துல போனாலும் சிம்மத்துக்கு போகிறதுனால எடுக்கின்ற நீண்ட நாட்களாக உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சாலும் குருவை பொறுத்தளவுக்கு நல்லதா நல்லதே. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த புத்தாண்டில் நடக்கக்கூடிய மூணு குரு பெயர்ச்சிகளும் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். சரி, இதே காலகட்டங்களில் சனி பகவானானவர் பெயர்ச்சி அடைகிறார். சனி பகவான் எப்போ பெயர்ச்சி அடைகிறாரு?
ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பெயர்ச்சி அடைகிறாரு. அதே போல் ராகு கேது பகவான்களும் பெயர்ச்சி அடைகிறாரு. எப்போ பெயர்ச்சி அடைகிறாரு அப்படின்னாக்க நவம்பர் மாதம் பெயர்ச்சி அடைகிறார். இந்த ரெண்டு பெயர்ச்சிகளும் சனி பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் மீனராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்காரியங்களையும் என்னென்ன கெடுகாரியங்களையும் தருவார் அப்படின்றத நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. சனி பெயர்ச்சி இந்த மீனராசி அன்பர்களுக்கு பார்த்தாலேயானால் அவர் பதினொன்று பன்னெண்டாம் அதிபதி ராசியிலேயே உட்கார்ந்துருக்கார். மன அழுத்தங்கள் அதிகமாகும், பணத்திற்காக அதிகமாக ஓடக்கூடிய காலகட்டமாக அமையும். எடுத்த காரியங்களில் சிறு சிறு தடங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லா விஷயங்களிலும் வந்து ஒரு விஷயம் ஒரு தடவைக்கு நாலு தடவை பத்து தடவை யோசிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு அமையும். அது தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கேதுவும் பதினொன்றாம் இடத்துல ராகுவும் இந்த வருஷ கடைசியில் போகிறான். அஞ்சாம் இடத்துல கேது பகவான் போகும்போது உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்திற்கு சற்று களங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடியது அஞ்சாம் இடம். அதனால் வந்து குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். ரொம்ப நாளாக குழந்தைகள், அதாவது குழந்தை பிறக்காமல் குழந்தைகளுக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அஞ்சாம் இடத்துல கேது பகவான் தனிச்சு போயிருக்கார் பதினொன்றாம் மாதத்துக்கு மேலே. அதற்கு முன்னாடி க கரு ஆயிடுத்து அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. பதினொன்றாம் மாதத்துக்கு மேலே செவ்வாய், அதாவது கேது பகவான் வரும்பொழுது பிரச்சனைகள் அதிகமாக கொடுக்கும், கரு சிதைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், அரசாங்கத்தின் மூலியமாக அனுகூலம் கிடைக்கும், வேலை மூலியமாக வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். பதினொன்றாம் இடத்து ராகு பகவான் அதீதமான பணத்தை கொடுப்பார், தொழில் அதீதமான எல்லாவற்றிலும் ஏற்றத்தை கொடுப்பார். தொழிலில் நிச்சயமான வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. லாபங்கள் அபரிமிதமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் வந்து இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். கடல் வாணிபம் பண்ணுறவங்க, கடல் அதாவது கடல் விலங்குகள், கடல் மே இதுவெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க. அதை தவிர பார்த்தேனால் இந்த க இது கோவில் சம்பந்தப்பட்ட பொருட்களினுடைய வியாபாரம், அதாவது இந்த கற்பூரம், எண்ணெய், இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க, தங்கம் மற்றும் இந்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய கலையில் இருக்கிறவங்க, அதாவது ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க, டீச்சராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய மாறுதல்கள் இருக்கும், பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு விசேஷத்தை கொடுக்கல அப்படின்னா எந்த கோவிலுக்கு போனால் என்ன பரிகாரம் செய்யலாம், என்ன எளிய பரிகாரம் செய்வதன் மூலியமாக ஒரு பெரிய மாறுதலை அடையலாம்னு ஐயா கிட்ட கேட்கலாம்.
அப்போ ஐயா அற்புதமாக சொன்னீங்க.
குரு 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 குருவுக்கு உகந்த ஸ்தலம் தென்குடி திட்டை. இந்த இடம் குருவுக்கு தனி சன்னிதானம் உள்ளது. போயிட்டு அந்த கோயிலில் தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, எம்பெருமான் குரு பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. சாமி எனக்கு அது போக முடியாது, வாய்ப்பு இல்லை அப்படின்றவங்க உங்கள் உங்களுடைய மத குருமார்களை சந்திங்க. ஆதீனங்கள், ச இது சங்கர மடத்தில் உள்ள சங்கராச்சாரியார்கள், ஜீயர்கள் மற்றும் உங்களுடைய சமுதாய குருமார்களை சந்திங்க. அவங்கள சந்தித்து ஆசி பெறுங்க. அதே போல் சித்தர்களுடைய வழிபாடு, சித்தர்கள் ஜீவ சமாதி அடைஞ்ச இடங்களுக்கு சென்று வந்துட்டு அந்த ஜீவ சமாதியில் உள்ள சன்னியாசிகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. இதை தவிர குரு அப்படின்றது பிராமண குரு. அதனால் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு வேத பாடசாலைக்கு சென்றுட்டு அங்கே வேதம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ப்ரொவிஷன் செலவில் உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுங்க. எத்தனை மாதம் வாங்கி கொடுக்கணும்? வரக்கூடிய பன்னெண்டு மாதமும் வாங்கி கொடுங்க. உங்களால் என்ன முடியுமோ, ஒன்று அரிசி வாங்கி கொடுக்கணும்னா அரிசி வாங்கி கொடுங்க, பருப்பு வாங்கி கொடுங்க, பருப்பு வாங்கி கொடுங்க. இதை இந்த பன்னெண்டு மாதமும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்க குருவிட்ட சரணாகதி அடையும் பொழுது வெற்றி வெற்றி கிடைக்கும். சரி, இதை தவிர கோ பராமரிக்கிறது. கோ அப்படின்னாக்க பசு. பசுவின் இடத்துல தான் அனைத்து தேவதைகளையும் வாசம் செய்கிறதா நம்மளோட ஹிந்து தர்மம் சொல்லுது, நம்மளுடைய சனாதன தர்மம் சொல்லுது. அப்போ அத்தனை தேவதைகளையும் ஒருங்கே இணைய பெற்ற பசுவுக்கு உண்டான அகத்துக்கீரை மற்றும் தீவனம் மற்றும் புண்ணாக்கு மற்றும் வைக்கோல் மற்றும் புல், இது எல்லாம் உங்களால் என்ன முடியுதோ மொத்தத்தையும் நம்மளால் செய்ய முடியாது. இருந்தாலும் நம்மளுடைய பங்கா என்ன முடியுமோ, ஒன்றும் இல்லை, ஒரு மாதத்துக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுத்துட்டு ஒரு புல்லுக்கட்டு வாங்கி கொடுங்க, ஒரு இது இது வாங்கி கொடுங்க, வைக்கோல் வாங்கி கொடுங்க, அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. இது எல்லாம் பண்ணும்பொழுது கோவை ரட்சிக்கும் போது, சகல தேவதைகளையும் நாம் ரட்சிக்கும் போது அந்த தேவதைகளுடைய அருள் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதனால் ஏற்படுகின்ற கெடுபலன்களை நல்ல பலன்களாக மாற்றக்கூடியது இது. சரி, இதை தவிர வேற ஏதாவது பண்ணலாமா அப்படின்னாக்க, ஜென்மத்தில் சனி வர்றதுனால இந்த குழந்தைகள், அனாதை குழந்தைகள் பராமரிக்கக்கூடிய இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழந்தைகளுக்கு உண்டான படிப்பிற்கு உண்டான கல்வி செலவை ஏற்றுக்கலாம். அதே போல் குழந்தைகளுக்கு உண்டான நோட்டு புக்கு வாங்கி கொடுக்கலாம். அதே போல் பென்சில் இது வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வாங்கி கொடுக்கும்போது இந்த ஏழரை சனி ஜென்ம சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் விலகுமா? விலகும். முதியோர் இல்லங்களுக்கு போயிட்டு அங்கே உள்ள ஊனமுற்றவங்களுக்கு கைத்தடி மற்றும் இரும்பு வாக்கர் பைப்பு இதெல்லாம் வாங்கி கொடுங்க, பாதரட்சை வாங்கி கொடுங்க, தோல்னால உள்ளது பாதரட்சை வாங்கி கொடுங்க, கொடை வாங்கி கொடுங்க. இதை மாதிரி தானங்கள் செய்யும் பொழுது வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையுமே சூரியனை கண்ட பனி போல விலகுமா? பனி போல விலகும். அப்போ இந்த எளிய பரிகாரங்களை நாம் செஞ்சுட்டு வரக்கூடிய பிரச்சனைகளை விட்டு விலகுவோமா? விலகுவோம். சரி, மொத்தத்தில் இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, கிடைக்கக்கூடிய தீய பலன்கள் என்ன அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்முடைய அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அருமையாக சொன்னீங்க.
உங்களுடைய ராசிநாதன், அதாவது மீன ராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசிநாதன் நான்கு ஐந்து ஆறு என்ற மூன்று இடத்திற்கும் செல்வதன் மூலியமாக உங்களுக்கு புதிய வீடு, மனை, வாகனம் அமையக்கூடிய பாக்கியமும், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமும், அதற்கு பிறகு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்குது. வேலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். புதிய உடல் நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல குரு போகிறதுனால நிச்சயமாக இந்த சுகர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க நிச்சயமாக டாக்டரை அணுகிறது ரொம்பவும் நல்லது. உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு என்ன, சனி பகவான் இருக்கிறதுனால. அடுத்தது மன அழுத்தம் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலம். எந்த ஒரு விஷயத்தையுமே டக்குன்னு டிசைட் பண்ண முடியாத நிலைமையில இருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், புதிய வேலையில் மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பதினொன்றாம் மாதத்துக்கு மேலே கர்ப்ப சிதைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சொந்த தொழிலில் மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தைகளுக்கு சிறு சிறு உடல்நிலையில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனராசியை பொறுத்தவரை ஒரு சுமாரான வருஷமாக இருக்கும். எழுபது சதவிகிதம் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.